Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம க்ரீமியான கார்லிக் மஷ்ரூம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி ஹோம்மேட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமேலு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது இதில் சேர்த்திக்கலாம். பட்டர் கூட பூண்டு சேரும்போது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம்ஸை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தண்ணி சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை, இந்த மஷ்ரூம்ஸ்லேயே நல்லா தண்ணி விட்டு வரும். இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு, இந்த தண்ணிலேயே வெந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. ஜீரகத்தை வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருப்பேன், அந்த ஜீரக பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு மட்டும்தான் நம்ம சேர்த்த போகிறோம் காரத்துக்கு, அதனால உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் மற்ற எந்த மசாலா பவுடரும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, இவ்வளோ தான் மசாலா பவுடர் எல்லாமே. கடைசியாக ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம்ங்கிறது வேறு எதுவும் இல்லைங்க, பால் ஆடை இருக்குல்ல, அதை மிக்சியில் அடித்து நீங்கள் சேர்த்திக்கலாம். அதுதான் ஃப்ரெஷ் க்ரீமு. அது ரெடிமேடாக கடையிலையும் கிடைக்குது. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சேர்த்துனோடனே ஒரு கொஞ்சம் மைல்டான ஸ்வீட்னஸில் சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சப்பாத்திக்கு ஏற்ற இந்த சைட் டிஷ்ஷை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.